இந்த தேர்தலில் இப்போது அலை இப்போ ப்ரெசண்ட்டில் வந்து எல்லா பார்ட்டிஸுமே அலைன்ஸை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி பிஜேபியும் ஏடிஎம்கேவும் தமிழ்நாட்டில் அலைன்ஸ் வச்சுருக்காங்க. அவங்க ஏடிஎம்கே வந்து ஆல்ரெடி பின்தங்கினதுக்கு காரணம் பிஜேபியோட அலைன்ஸ் வச்சது தான். ஸோ ஏடிஎம்கே ஒரு ஏடிஎம்கேக்குன்ட்டு ஒரு ஹிஸ்ட்ரி இருந்தாலுமே நடுவில் பிஜேபியோட அலைன்ஸ், ஈவன் ஜெயலலிதா இருக்கும் போதுமே அவங்க வந்து ரிக்ரெட் பண்ணாங்க, நான் இனிமேட்டு பிஜேபியோட அலைன்ஸ் வச்சுக்க மாட்டேன் அப்படின்ட்டு. ஸோ ஏடிஎம்கே தமிழ்நாட்டில் ஆட்டோமேட்டிக்காக பின்தங்கிருச்சு. இப்போ ப்ரெசண்ட்டில் டிஎம்கேவோட ரூலிங் இது நடந்துகிட்ருக்கு. டிஎம்கே வந்து ரூலிங் பார்ட்டியாக இருக் இருக்கும்போது அவங்க சொன்ன வாக்குறுதிகள் எல்லாமே ஓரளவுக்கு நிறைவேற்றிருக்காங்க. இருந்தாலுமே ப்ரெசண்ட்டில் இங்கே நிறைய ப்ரொட்டஸ்ட் போகிறத பார்க்க முடியுது. ஸ்டூடெண்ட் சைடாக இருந்தாலும் சரி, இங்கே இங்கே டீச்சர்ஸ் சைடாக இருந்தாலுமே சரி. இப்போது அந்த டீச்சர்ஸுமே இப்போ அரெஸ்ட் ஆகியிருக்காங்க. பத்தாவதுக்கு துப்புரவு பணியாளர்கள் வந்து நிரந்தர பணி கோரி இது பண்ணிகிட்ருக்காங்க. இதெல்லாமே இந்த இந்த ஆட்சியிலையுமே சரி, இல்லைன்னா வரப்போகிற தேர்தல் அறிக்கையிலையுமே நாங்கள் கன்ஃபார்ம் நிறைவேற்றுறோம் அப்படின்னு சொன்னால் டிஎம்கேக்கு மேலே ஒரு நம்பிக்கை வரலாம். ப்ளஸ் ப்ளஸ் இப்போது டிவிகேன்ட்டு வந்திருக்கு. tvk பேக்ரவுண்ட் வந்து பொலிட்டிக்கலாக இல்லைனாலுமே ஒரு ஹீரோ பேஸ் பண்ணி பின்னாடி ஒரு கூட்டம் இருக்குது. அந்த கூட்டமும் ஒரு தெளிவான கூட்டமாக பொலிட்டிக்கலைஸ் ஆகிருக்கான்னா இல்லை. ப்ரெசண்ட்டில் நடக்கிற என்னது தேவையான அளவுக்கு தான் அவங்க பாலிடிக்ஸ் பேசுகிறாங்க. ப்ளஸ் தேவையான அளவுக்குனா தேவையான அளவு கூட இல்லை, நோட் பேட் கட்சியாக தான் இருக்குது. இன்னுமே அறிக்கை அறிக்கை விடுற அளவுக்கு தான் இருக்குது. அவங்க ப்ரொட்டஸ்டன்ட் ஏதாச்சும் நடத்தினாலுமே கேஎஸ் ஆகுது. இப்போ ரீசெண்டாக அந்த மாநாடு மாநாடு டைமில் நாற்பத்தி ஒரு பேர் இறந்தாங்க. அதுக்கு அந்த கட்சியை தவிர மிச்சம் எல்லாருமே அவங்க அந்த அந்த இறந்தவங்களுக்கு போய் இது ஆறுதல் தெரிவித்து இதுவரையுமே அந்த டிவிகேயோட லீடர் vijay vijay வந்து இதுவரையும் பேசவே இல்லை. பேசினாங்க, ப்ளஸ் என்னது ஒரு நாற்பது நாள் ஒரு சம் டேஸ் கழித்து தான் பேசினாங்க. இதுவரையுமே அவங்க ஒரு பொலிட்டிக்கல் பக்காவான ஒரு பார்ட்டியானா இல்லை, ஒரு கூட்டத்தை பின்னாடி வச்சுருக்காங்க. அவங்களும் த இப்போ என்னது அவங்க அவங்கள தற்கூரின்னு பொதுவாக சொல்கிறாங்கல்ல, அது அது கரெக்டாக தான் இருக்குது. ஏன்னா அந்தளவுக்கு தான் அவங்களோட ஆக்டிவிட்டீஸும் இருக்குது.